நிச்சயம் இந்த மாதிரி காலிஃப்ளவர் ஃப்ரை நீங்கள் செஞ்சிருக்கவே மாட்டீங்க. டிஃப்ரெண்ட்டாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். டீப் ஃப்ரை பண்ண மாதிரியே இருக்கும். ஈஸியாக பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் 4 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலையை மிக்சியில் போட்டு பவுடராக பண்ணி வச்சுக்கோங்க. அதே ஜாரில் 10 பல்லு பூண்டு, 3 துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, 4 லவங்கம், ஒரு டீஸ்பூன் மிளகு போட்டு ட்ரையாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. நான் 1/2 கிலோ அளவுள்ள காலிஃப்ளவரை சுடு தண்ணியில் போட்டு க்ளீன் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு அடிகனமான பேன்ல எண்ணெய், கடுகு, சீரகம், சோம்பு, கருவேப்பிலை போட்டு பொரிஞ்சதும் பொடியா நறுக்குன ஒரு வெங்காயம், உப்பு போட்டு வதங்குனதும் நாம அரைச்சி வச்சிருக்கிற மசாலாவையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு வதக்கிட்டு நாம வச்சிருக்கிற காலிஃப்ளவரையும் போட்டு அது வேகிறதுக்கான தண்ணி தெளிச்சு மீடியம் ஃப்ளேம்ல வச்சு மூடி விட்டு வேக வைங்க. காலிஃப்ளவர் வெந்து இப்படி ட்ரை ஆனதும் நாம வச்சிருக்கிற பொட்டுக்கடலை மாவை எடுத்து இப்படி தூவன மாதிரி போட்டு விடுங்க. அது மேல கொஞ்சமா எண்ணெய் விட்டு இப்படி திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணுங்க. நல்லா ட்ரை ஆனதும் அதே மாதிரி பவுடர் போட்டு நீங்க ஃப்ரை பண்ணிக்கலாம். பொட்டுக்கடலை மாவுக்கு பதிலாக நீங்க கடலை மாவு கூட போட்டுக்கலாம். இதை விட கிறிஸ்பியா இருக்குங்க. சாம்பார், ரசம், புலாவ், சப்பாத்தின்னு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க.